நம் தாய் தமிழுக்கு வணக்கம். tamilnadhiயின் அன்பு உயிர் நேயர்களே, மக்கள் திலகம் M.G.R அவர்களின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவர்களை நேசிக்கக்கூடிய உலக மனிதாபிமானம் கொண்ட மானுடமே, உங்கள் அனைவருக்கும் tamilnadhi ஆதவனின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுக்கு பேரு M.G.ஆரும் கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவர்களும். Quaid -E- Millet என்றாலே வழிகாட்டும் தலைவர் என்று பொருள். கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவர்கள், அவருடைய இயற்பெயர் முகமது இஸ்மாயில் சாஹிப். இவருக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் பேட்டை. இவர் நெல்லையிலே ஆரம்ப கல்வியை பயின்று, திருச்சி சென்ட் ஜோசப்பில் கல்லூரி கல்வியை பயின்று, சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் உயர்கல்வியை பயின்றார். இவர் எப்படிப்பட்டவர்னாங்க, அப்போதே காந்தி அவர்களுடைய ஒத்துழையாமை இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ஒத்துழையாமை இயக்கத்தின்படி ஆங்கிலேயர்களுடைய கல்விக்கூடங்களில் படிக்கக்கூடாது. இவர் அதன் பொருட்டு தன்னை இவர் படித்துக் கொண்டிருந்த கல்லூரியிலிருந்து விடுவித்துக் கொண்டார். பாருங்க, தேசத்திற்காக நாட்டின் நலனுக்காக கல்வியையே விட்டுக் கொடுத்தவர். பின்னாளில் என்ன நடந்தது தெரியுமா? தேசத்திற்காக கல்விக்கூடத்தையே விட்டுக் கொடுத்த Quaid -E- Millet அவர்கள் பின்னாளில் சென்னை, திருச்சி, அதிராமப்பட்டணம், கேரள மாநிலம் இங்கெல்லாம் பல கல்லூரிகள் நிறுவுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். பாருங்க, உயர்ந்த குணாதிசயம் கொண்ட ஒப்பற்ற மனிதர். இவர் சொல்லுவார் அடிக்கடி, கூட்டாட்சி தத்துவம் தான் இந்தியாவில் வேண்டும். அது மட்டுமல்ல, மாநில அரசுகளை கலைக்கின்ற பொறுப்பை ஆளுநரிடமிருந்து திரும்ப பெற வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபையில் வாதாடியவர். அது மட்டுமா, அரசியல் நிர்ணய சபை என்று சொன்னதுமே நமது ஞாபகத்திற்கு வர வேண்டியவர் Quaid -E- Millet அவர்கள். அங்க என்ன பண்ணார் தெரியுமா? இந்தியாவின் ஆட்சி மொழியாக எது வர வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய வாதாட்டம் நடக்கு. தமிழ் மொழிதான் சரியான மொழி இந்தியாவின் ஆட்சி மொழியாக வருவதற்கு என்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உண்மை காரணங்களை எடுத்து முன்வைத்த ஒப்பற்ற மாமனிதர். இவர் எடுத்து வச்ச காரணங்களை யாராலையும் மறுக்கவே முடியல. அவர் சொல்றாரு, முதல் மனிதன் பேசிய மொழி இது தமிழ் மொழியாகத்தான் இருக்க வேண்டும். வேற்று மொழி போல் தமிழ் மொழி எங்கிருந்தோ வந்த மொழி அல்ல, இருந்த இடத்தில் இருந்தே தோன்றிய மொழி. பதினேழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் பொற்காலத்தை கண்டு கொண்டவன் என்று கருத்துக்களை சொல்லி இன்னொரு சொல்றாரு, நான் சொல்லுகின்ற தமிழ் மொழி பற்றிய சிறப்பு கருத்துக்களை எந்த வரலாற்று அறிஞனும் எதிர்க்கவும் முடியாது, எந்த தொல்பொருள் ஆராய்ச்சி நிபுணனும் மறுக்கவும் முடியாதுன்னு சொல்லி அரசியல் நிர்ணய சபையில ஆணித்தரம் அடிச்சு வாதாடினார். அது மட்டுமல்ல, ஒரு நாட்டினுடைய தேசிய மொழியாக வர வேண்டும் என்றால் அந்த மொழி தொன்மை வாய்ந்த மொழியாக இருக்க வேண்டும். இந்தியாவிலேயே மிக தொன்மை வாய்ந்த என்றும் புதுமையாக பேசப்படுகின்ற மொழி தமிழ் மொழிதான். எனவே தமிழ் மொழிதான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று அடித்து சொன்னவர். யாருக்கும் பயப்பட மாட்டார். என்ன நினைக்கிறதோ அதை சொல்லுவார், துணிஞ்சு சொல்லுவார். என உண்மையை சொல்றார். தமிழ் மொழிக்கு மட்டும் தான் அந்த அருகதை இருக்கிறது. நிலைமை என்னவாச்சு? தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வருவதா, ஹிந்தி மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வருவதா என்று வாக்கெடுப்பு நடக்கின்ற போது இரண்டுக்கும் சம பங்கு பிப்டி பிப்டி. முடிவில் அந்த நிர்ணய சபையிலே இருந்த ஐயா ராஜேந்திர பிரசாத் அவர் தன்னுடைய இறுதி வாக்கை ஹிந்தி மொழிக்கு சாதகமாக தீர்ப்பளித்ததால் இந்தி ஆட்சி மொழியானது. ஆனால் அந்த அரங்கில் தமிழ் மொழிதான் சிறப்புக்குரிய மொழி என்று ஆணித்தரமாக வாதிட்டவர் கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவர்கள். ஒரு முறை பண்டித ஜவஹர்லால் நேரு கேட்கிறாரு, Quaid -E- Millet அவர்களே, ஏங்க நீங்க ஒரு இஸ்லாமியர், முஸ்லிம், நீங்க என்னங்க தமிழ் மொழி மேல அவ்வளவு பற்று, அவ்வளவு காதல், அவ்வளவு ஈடுபாடுன்னு கேட்காரு. அதுக்கு Quaid -E- Millet சொன்னாரு, முஸ்லிம் மதம் என் உடல், தமிழ் மொழி என் உயிர் அப்படின்னார். இவருடைய சிறப்பு குணங்கள் இவரை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விதமான கணபரிமாணத்துல பார்க்கலாம் காயிதே மில்லத்தை. இவர் ஒரு தமிழன், இவர் ஒரு இஸ்லாமியன், இவர் ஒரு இந்தியன், இவர் ஒரு தலைவர், இவர் ஒரு மனித நேயம் கொண்ட மாண்புமிக்க மனிதர். இந்த ஐந்திலும் நூறு சதவீதம் ஒளிர்ந்தார். தன்னை தமிழனாக ஆணித்தரமாக சமூகத்தில் நிலைநிறுத்தும் போது இஸ்லாமியத்தை விட்டு கொடுத்துட மாட்டாரு, இந்தியன் என்பதை விட்டு கொடுத்துட மாட்டாரு, தலைவன் அதிலிருந்து சரிக்கிற மாட்டாரு, மனிதாபிமானம் அதிலே விலகிற மாட்டாரு. ஆனா தமிழன் என்பதை ஆணித்தரமாக நிரூபிப்பாரு. இப்படித்தான் ஒன்னொன்னும். தன்னை இஸ்லாமியன் என்று சொல்லும் போது அதற்காக தமிழை விட்டு கொடுத்துட மாட்டாரு, இஸ்லாமியன் என்று சொல்லும் போது அதையும் சரிவர தீர்மானிப்பார். அப்படியே இந்த ஐந்து கணபரிமாணத்திலும் ஒன்றை விட ஒன்று மேல் என்று விட்டுக் கொடுக்காமல் ஐந்திலும் நடுநிலை வகித்து கடைசி வரை தன்னை கண்ணியமாகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒப்பற்ற மாமனிதர் கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவர்கள்.
அது என்னங்க காயிதே மில்லத்? ஏற்கனவே சொல்லியிருக்கோம், காயிதே மில்லத்னா வழிகாட்டும் தலைவர். அரபு மொழிகளில் ஒரு சொல் உண்டு, சாயிக் என்கின்ற சொல் உண்டு, காயிதே என்கின்ற சொல்லும் உண்டு. இரண்டுக்கும் பொருள் ஒன்றுதான், வழிகாட்டுபவர். அப்படின்னு சொன்னா ஏன் காயிதே மில்லத்துன்னு சொல்லியிருக்கணும், சாயிக் மில்லத்துன்னு சொல்ல வேண்டியதானே? அதற்கு மக்கள் கூறுகிறார்கள், சாயிக் என்றால் ஒரு ஒட்டகத்தின் முதுகிலேறி அந்த ஒட்டகத்திற்கு வழிகாட்டுபவர். காயிதே என்றால் ஒட்டகத்தின் மீது ஏறமாட்டான், ஒட்டகத்தின் மூக்கடாங்கயிறை பற்றி கொண்டு ஒட்டகத்திற்கு முன்பாக இவன் கரடு முரடான சாலைகளில் நடந்து கொண்டு அந்த கரடு முரடுகளில் இந்த ஒட்டகத்தை மாட்ட விட மாட்டான். அப்படி வழிகாட்டுபவன். இப்போது சொல்லுங்கள், சாய்க்கும் வழிகாட்டிதான், காயிதேயும் வழிகாட்டிதான். காயிதே என்கின்ற வார்த்தை பெட்டர் தேன் சாயிக் இல்லையா? அதனாலதான் இவரை சாயிக் மில்லத்துன்னு சொல்லாம காயிதே மில்லத்துன்னு சொல்றாங்க. இவருடைய குணாதிசயங்களை எத்தனை எடுத்துச் சொல்வது? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர். அந்த மாதிரி நேரங்கள்ல என்ன சொன்னார் தெரியுமா? இந்திய முஸ்லிம்களை முழுக்க முழுக்க இந்தியாவின் பக்கமே மனதார ஈடுபட வைத்தார். சீன போரின் போது ஒரு முறை மார்தட்டி அறிவிச்சார். என்ன சொன்னார் தெரியுமா? என் தாய்நாடு இந்தியாவிற்காக போர்க்களத்திற்கு என் ஒரே மகனையும் நான் அனுப்ப தயங்க மாட்டேன்னு சொன்னார். ஒரே மகன். பங்களாதேஷ் போர் நடக்குது. அப்ப இவர் சொல்றாரு, நாங்கள் இந்தியர்கள், யாரெல்லாம் இந்தியாவிற்கு விரோதிகளோ அவர்களெல்லாம் இந்தியாவில் வாழும் முஸ்லிம்களுக்கு விரோதிகள் சொல்லி ஆணித்தரம் அடிச்சு சொன்னார். இவர் யாரு? இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவர். தமிழ் மொழிக்காக, தேசத்திற்காக, இஸ்லாமிய மதத்திற்காக, மனித நேயத்திற்காக, ஒரு நல்ல தலைவன் என்பதற்காக எதையும் சரியாக செய்யக்கூடியவர், எதையும் சரியாக தீர்மானிக்கக்கூடியவர். இந்த பாருங்க, தமிழ்நாட்டுல திருநெல்வேலி மாவட்டத்துல பேட்டையில பிறந்தவர். ஆனா இவருக்கு பேர் எங்க தெரியுமா கிடைச்சது? நம்ம தமிழகத்தை விட தமிழ் மண்ணிலையும் இவருக்கு சரியான பேரு. ஆனா இதை விட ஐந்து மடங்கு பத்து மடங்கு கேரளாவில இவர் வாக்கை வேத வாக்காக நினைத்தார்கள். இல்லைன்னா கேரளாவில மஞ்சேரிங்க கூடிய பகுதியில மூன்று முறை தொகுதிக்கு போகாமலே தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மூன்று முறையும் கேரள மஞ்சேரி தொகுதியிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் பணிக்காக மக்களிடம் எனக்கு ஓட்டு போடுங்கள், எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லாமலே மூன்று முறையும் நாடாளுமன்றத்திற்காக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்றால் அந்த மக்கள் இவர் மீது எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏங்க, ஒரு தொகுதியில மக்கள் மத்தியில ஜெயிக்கிறதுக்கு இப்ப நம்ம என்ன பாடுபடுறோம், எத்தனை பித்தலாட்டம், எத்தனை ஃப்ராடு, எவ்வளவு காசுகளை அள்ளி எறிகிறோம், நம்ம எவ்வளவு துட்டு செலவழிச்சு விளம்பரப்படுத்துறோம். நல்ல வழியில் மட்டுமா விளம்பரப்படுத்துறோம், தீய வழியில விளம்பரப்படுத்துறோம். மக்களுக்கு வேணுங்கிறது அது அது என்ன மூலமா வாங்கி கொடுத்து எப்படி எல்லாம் நம்ம முயற்சி பண்றோம் மக்கள்கிட்ட நாம ஓட்டு வாங்குறதுக்காக. ஆனா அந்த மூன்று முறையும் அந்த மஞ்சேரி தொகுதிக்கு இவர் செல்லவே இல்லை. M.G.R க்கு ஏன் இவர் பிடிச்சிருக்கு தெரியுதா? மக்கள் திலகம் யாரு? படுத்துக்கொண்டே ஜெயித்தவர். பரங்கி மலையில் படுத்துக்கொண்டே ஜெயித்தவர். அங்கே அமெரிக்காவில் புரூக்ளின் மருத்துவமனையில் படுத்திருக்கும் போது அங்கே மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே இங்கே ஜெயித்தவர். ஆக படுத்துக்கொண்டே ஜெயித்த மாமனிதர் M.G.R க்கு தொகுதிக்கே போகாமல் ஜெயித்த காயிதே மில்லத்தை பிடிக்குமா பிடிக்காதா? நீங்களே சொல்லுங்க. அப்படிப்பட்ட ஒப்பற்ற மனிதர். அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் பிரிகிறது. பாகிஸ்தானுடைய முஸ்லீம் அதனுடைய தலைவராக லியாகத் அலிகான் இருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் தலைவராக Quaid -E- Millet இருக்கிறார். இருவரும் சந்திக்கிறார்கள். அப்போது லியாகத் அலிகான் கூறுகிறார் Quaid -E- Millet அவர்களை பார்த்து, அங்கே வாழக்கூடிய உங்களுக்கும் நமது இஸ்லாமிய இனத்திற்கும் நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள், அத்தனையும் செய்கிறேன், எல்லா உதவிகளும் செய்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு Quaid -E- Millet சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நீங்கள் எந்த உதவியும் செய்ய வேண்டாம், எங்களை நாங்களே பார்த்துக் கொள்கிறோம், எங்கள் சிக்கல்களை நாங்களே தீர்த்துக் கொள்கிறோம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் எங்களுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு உதவணும்னு என்ன இருந்தா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள். பாகிஸ்தானில் வாழக்கூடிய இந்துக்களை, பாகிஸ்தானில் வாழக்கூடிய சீக்கியர்களை, பாகிஸ்தானில் வாழக்கூடிய கிறிஸ்தவர்களை நீங்கள் பாதுகாப்பாக வாழ விடுங்கள், அவர்களுக்கு நல்லது செய்யுங்கள் சொன்னார்னா எந்த அளவிற்குங்க? ஏங்க, இவர் ஒரு இஸ்லாமிய தலைவர், ஒரு இஸ்லாமியர். ஆனா எப்படி மாற்று மதத்தை நேசிச்சிருக்கார் பாருங்க. சரி, இந்தியா பிரிக்கப்பட்ட போது அங்கிருந்து ஜின்னா வர்றார். காயிதே மில்லத்தை பார்த்து, சரி பிரிஞ்சிட்டோம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குக்காக அவர்கள் நல்வாழ்விற்காக வளத்திற்காக உங்களுக்கு நான் பதினேழு லட்சம் ரூபாய் தரேன்றார். இவர் சிரித்துக் கொண்டே மறுத்தார். காசுன்னு உடனே பல்ல காட்டுனா கண்ணியம் மிகுந்த Quaid -E- Millet ஆக முடியுமா? காசுன உடனே எத்தனை பேர் பல்ல காட்டுறோம். ஒப்பிட்டு பார்த்தா தனக்கு ஒரு மனிதனுடைய ஒரு உயர்வு நிலை தெரியும். பதினேழு லட்சம் ரூபாயை வாங்க மறுத்தார் Quaid-E- Millet அவர்கள்.
இந்திய நாட்டின் மீது அவர் எவ்வளவு பெரிய பற்று வைத்திருக்காருங்கிறத ஒரு சின்ன ஒரு சின்ன உதாரணம் இல்ல, அற்புத உதாரணம். ஒரு முறை இவர் மெக்காவுக்கு போறார். மெக்காவில போன இடத்துல நோய்வாய்ப்பட்டு, அதாவது பெரிய நோய்வாய்ப்பட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல இறந்துருவாருங்கிற அளவுக்கு நோய்வாய்ப்பட்டார். அப்போ இவர் மருத்துவமனையில சேர்க்கணும். மெக்காவில அரபு நாடுகளுக்குரிய அற்புத மருத்துவமனைகளும் உண்டு, பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த அற்புத மருத்துவமனைகளும் உண்டு. ஆனால் இவர் அந்த தருணத்திலும் என்ன தெரியுமா சொன்னாரா? என்னை இந்திய மருத்துவமனையில், மெக்காவில் இருக்கக்கூடிய இந்திய மருத்துவமனையில் என்னை சேர்த்து விடுங்கள் அப்படி சொல்லி மயங்கிட்டாராம். நோயினுடைய கொடுமை. இதை கேள்விப்பட்ட மெக்காவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தை சேர்ந்த தலைவர் அவர் வராரு. இவருடைய உடலை தன் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்க மருத்துவம் செய்கிறார், இந்திய மருத்துவர்களை வைத்துக் கொண்டு. இந்திய தாய் இவரை பிழைக்க வைத்து விட்டாள். இவர் பிழைச்சு கண்ணு முழிச்ச உடனே சொல்றாரு, எல்லாரும் கேக்குறாங்க, ஐயா அந்த சூழ்நிலையிலையும் நான் இந்திய மருத்துவமனையில தான் இருக்கணும்னு சொல்லி உறுதிப்பட சொல்றீங்களே, ஏன் இப்படி இப்படி ஒரு உறுதின்னு கேக்குறாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, இல்ல, மெக்காவில் இருக்கும்போது என் நோயின் கொடுமையில நான் செத்து போயிரும்னே நான் நினைச்சேன். அப்படி நான் சாகும் போது என் உடல் இந்திய மண்ணில் சாக வேண்டும் ஆசைப்பட்டேன். மெக்காவில் இருக்கும்போது நான் செத்துட்டோம்னு சொன்னா ஒரு இந்திய மருத்துவமனையில் இருந்தாலோ அல்லது இந்திய தூதர் வீட்டில் இருந்தாலோ அது இந்தியா மாதிரி தான். இதுதான் உலக சர்வதேச மரபொழுக்கம். அதனால் நான் அங்க செத்தா இந்தியாவுல செத்தது மாதிரியே நினைச்சிட்டு சந்தோஷமா கண்ணை மூடிப்போம்னு சொன்ன உடனே கூடி நின்றவர்கள் எல்லாம் கண்களில் நீர் வழிய கதறி அழுதிருக்கிறார்கள் இவருடைய தேசப்பற்றை பார்த்து. அப்படிப்பட்ட மா மனிதர் கண்ணிய மிகுந்த Quaid -E- Millet அவர்கள். அதாவது இவரை நினைச்சு பார்க்கிறார் M.G.R. நல்லவர்களை கண்டாத்தான் M.G.R விடவே மாட்டார. M.G.R அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தமிழக முதலமைச்சர். இவர் என்ன பண்ணார் தெரியுமா? Quaid -E- Millet அவர்கள் பிறந்த ஜூன் ஐந்தாம் தேதியை அரசு விழாவாக கொண்டாட அரசாணை பிறப்பித்தார். அது மட்டுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தமிழில் தமிழ்நாட்டு பாடசாலைகளில் ஐந்தாவது வகுப்பு பாடநூலில் கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவர்களை வருங்கால சந்ததியினர் தெரிந்து கொள்வதற்காக பாடமாக ஆக்கினார். அது மட்டுமா, ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சட்டப்பேரவையில கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவருடைய உருவப்படத்தை M.G.R திறந்து வைக்கிறார். அது மட்டுமா, நாகப்பட்டினம் அதை சுற்றியுள்ள பகுதிகள் இந்த ஏரியாவை Quaid -E- Millet மாவட்டம்னு சொல்லி இனிமே எல்லாரும் அப்படித்தான் கூப்பிடணும்னு சொல்லி M.G.R அறிவிக்கிறார்.
இன்னும் எத்தனை சிறப்புகள். M.G.R வேற கட்சி, Quaid -E- Millet வேற கட்சி. M.G.R பொறுத்தவரை அதெல்லாம் பார்க்க மாட்டார். யாரெல்லாம் சிறந்த தொண்டராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் சிறந்த தலைவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் மனித நேயமிக்கவர்களாக வாழ்கிறார்களோ அவர்கள் யாரையும் M.G.R விடுவதே இல்லை. அவர்களை சிறப்பிப்பது, அவர்கள் புகழை உலகத்திற்கு உயர்த்துவது, அடுத்தடுத்த தலைமுறையினர்கள் இந்த நல்லவர்களை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களும் இந்த சமுதாயத்தில் நல்லவர்களாக வர வேண்டும் என்பதுதான் புரட்சி தலைவருடைய நோக்கம். அதனாலதான் பசும்பொன் திருமகனார் அவர்கள் உள்பட, நேர்மையின் சிகரம் கக்கன்ஜி அவர்கள் உள்பட, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் உட்பட, பேரறிஞர் அண்ணா, பொது உடைமை போராளி ஜீவானந்தம் அவர்கள், கண்ணி மிகுந்த Quaid -E- Millet அவர்கள், இப்படி யாரெல்லாம் நல்லவர்களோ, யாரெல்லாம் சமுதாய நோக்கோடு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களையெல்லாம் சிறப்பிக்க வேண்டும், உயர்விக்க வேண்டும் என்று இவர் முதலமைச்சராயிருந்த காலத்திலையும் கூட அதை மறக்காம அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பல பணி ஆற்றி இருக்கிறார். ஏ ஏ எதற்காக M.G.R அவர்கள் இந்த நல்லவர்களை எல்லாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும்? எதற்காக tamilnadhi இது போன்ற உயர்வான வீடியோ பதிவுகளை கொடுக்க வேண்டும்? ஏன் தமிழ்நதிக்கு கொடுக்க தெரியாதா வீடியோ பதிவுகளை? வதந்தி விஷயங்கள், ஆபாச விஷயங்கள், இல்ல நாட்டுல நடக்கக்கூடிய அப்படி இப்படிப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் tamilnadhi கொடுக்க தெரியாதா? எங்க மீடியாங்க, மீடியா என்பது புனிதமான ஒன்று. இந்த புனிதமான ஒரு ஊடகத்தில் புனிதமான அம்சங்களை கொடுத்து அடுத்தடுத்த சந்ததிகள் புனிதத்தோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தில் தான் நல்ல அம்சங்களையே உங்கள் tamilnadhi கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்போ M.G.R அவர்களும் கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவர்களும், இனி ஒரு நாள் M.G.R அவர்களும் பொது உடைமை போராளி ஜீவா அவர்களும், இனி ஒரு நாள் M.G.R அவர்களும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும், மற்றொரு நாள் M.G.R அவர்களும் நேர்மையின் சிகரம் கக்கன் அவர்களும், மீண்டும் ஒரு நாள் M.G.R அவர்களும் பசும்பொன் திருமகனார் அவர்களும், மீண்டும் ஒரு நாள் M.G.R அவர்களும் சாண்டோ எம் எம் ஏ சின்னப்பா அவர்களும். ஏன்னா திரைத்துறையில் இரண்டு பேரும் பெரியவர் சின்னவர்னு அப்படி ஈடுபாடா இருந்தவங்க. இப்படி நல்லவர்கள் இணைப்பில் மக்கள் உலகத்தை இணைத்து உங்கள் tamilnadhi வீடியோ பதிவை கொடுத்து கொண்டே இருக்கும். சரி, கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவர்களை பற்றி சொல்ல சிறப்பு செய்திகள் இன்னும் எத்தனையோ இருக்கிறது. பாருங்க, ஒரு முக்கியமான அம்சத்தை பாருங்க. எந்த நிலையிலும் தன் நடுநிலையை விட்டுக் கொடுக்க மாட்டார் கண்ணியமிகுந்த காயிதே மில்லத்துங்கிறதுக்கு ஒரு உதாரணம். Quaid -E- Millet அவர்கள் தமிழ்நாட்டிலே பிறந்தவர். தமிழக மக்களும் விரும்புகிறார்கள், கேரள மக்களோ அதை விட சிறப்பாக விரும்புகிறார்கள். இப்போ ஒரு பிரச்சனையை பாருங்க. தேவிகுளம் பீர்மேடு பகுதி தமிழ்நாடு கேரளா எல்லையின் இடையே அமைந்திருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனைனா, தேவிகுளம் பீர்மேடு பகுதியை கேரளாவோடு இணைப்பதா தமிழகத்தோடு இணைப்பதா? இப்போ Quaid -E- Millet அவர்களுடைய இடத்துல நாம இருந்தா நம்மள தமிழ்நாட்டு மக்களும் நேசிக்கிறாங்க, கேரளா மக்களும் நேசிக்கிறாங்க. நம்ம யாருக்குன்னு பேசுறது அப்படின்னு தெரியாம நம்ம கொஞ்சம் முழிப்போம் இல்லையா? ஆனா அதெல்லாம் கிடையாது. எந்த மக்கள் வேண்டுமானாலும் என் நேசித்துக் கொள்ளுங்கள், என் நெஞ்சிற்கு தெரிந்த உண்மைகளைத்தான் சொல்வேன் சொல்லி துணிஞ்சு அடிச்சார். என்ன தெரியுமா சொன்னாரு? தேவிகுளமும் பீர்மேடு பகுதியும் தமிழ்நாட்டோடு இணைக்கப்பட வேண்டும்னாரு. அதுக்கு என்ன காரணம் சொன்னாரு? எல்லாரும் சொன்னாங்க, தேவிகுளம் பீர்மேடு பகுதியில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் நிரந்தரமான தமிழ் மக்கள் அல்லன்னு சொன்னாங்க. அதுக்கு இவர் சொன்ன பாயிண்ட பாருங்க. அப்படி என்றால் கடந்த தேர்தலிலே தேவிகுளம் பீர்மேடு பகுதி மக்கள் வாக்களித்தார்களே, அப்போ புளோட்டிங் பீப்புளுக்கு எப்படியா வாக்கு கிடைக்கும், வாக்குரிமை இருக்கும்? அப்ப அங்க வாழக்கூடிய மக்களுக்கு தான் வாக்குரிமை கிடைக்கும். எதை செய்தாலும் சரியா செய்யணும், உண்மையா செய்யணும், நேர்மையா செஞ்சு பாருங்க. ஒரு மக்கள் ஆதரிப்பா இன்னொரு மக்கள் வெறுப்போம்னு நினைக்கவே நினைக்கக்கூடாது. கேரள மக்கள் இவர் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆனால் இவர் சொன்னது சரிதானே அப்படின்ட்டு அதுக்கு பிறகும் கேரள மக்கள் இவரை விரும்பினார்கள். ஆக ஒவ்வொருவரும் இந்த வீடியோ பதிவினை பார்த்து கண்ணியமிகுந்த Quaid -E- Millet அவர்கள் போல் நற்பண்புகளை இணைத்துக் கொண்டு, மக்களிடம் M.G.R அவர்கள் போல் நற்பண்பு உள்ளவர்களை ஆதரித்துக் கொண்டு உயர்த்தி பிடித்துக் கொண்டு இந்த சமுதாயம் நல்லபடியில் முன்னேற அனைவரும் தங்கள் மனதை இணைத்துக் கொள்ள வேண்டும், ஈடுபாட்டுடன் வாழ வேண்டும் என்பதுதான் tamilnadhi யின் நோக்கம். M.G.R கண்ணியமிகுந்த Quaid -E- Millet. இந்த வீடியோ பதிவின் மூலமாக நமக்கு என்ன உண்மை புரிகிறது? எண்ணத்தில் நலமிருந்தால் இன்பமே எல்லோர்க்கும். அன்புள்ள தோழர்களே, அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும். நன்றியுடன் tamilnadhi ஆதவன். வணக்கம்.